கேப்டனும் எஸ் அவர்களும் பதினே பதினேழு படங்கள் ஒன்னு நடிச்சிருக்காங்க அவர் டைரக்ஷன்ல இன்னைக்கு உங்களுக்கு எல்லாம் விஜய் இப்ப பெருசா தெரியுது சினிமால வந்து அரசியலுக்கு வந்த பிறகு நாங்கள்லாம் சின்ன பையனா இருந்த காலத்துல இருந்து கேப்டன் அவங்கள பாத்துருக்காரு நம்ம வீட்டுக்கு பக்கத்து தான் அவங்க வீடு அதனால உங்களுக்கு வேணா விஜய் விஜய் இல்லை எங்களுக்கும் எங்க பையன் தான் நான் சொல்லுவேன் இப்ப விஜய் பிரபாகர் சண்முக பாண்டியன் எப்படி அந்த மாதிரி தான் விஜய் என்ன பொறுத்த வரைக்கும் ஏஏல கூட அவர் இப்போ கேப்டனை யூஸ் பண்ணலாம் தாராளமாக பண்ணுங்கணும் செந்தூர பாண்டி அப்படின்னு ஒரு படத்தில் கேப்டன் நடிச்சு கொடுத்தாரு இன்றைக்கி அவர் நல்லா இருக்கார் வாழ்த்துக்கள் அதுக்காக கேப்டனுடைய வாக்குகளை பிரிக்கிறதுக்கு அவர் சொல்கிறாரா அவர் கேப்டன் போட்டோ யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்களா அப்படின்னா எங்களுக்கென்று ஒரு கட்சி இருக்குது எங்களுக்கென்று ஒரு அமைப்பு இருக்குது எங்களுக்கு எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் நிர்வாகிகள் தொண்டர்கள் லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறார்கள் எங்கள் கட்சி இருபது ஆண்டு கட்சி எதிர்கட்சி ஆன கட்சி கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டும்தான் கேப்டன் இடத்தை இனி யார் நினைச்சாலும் அந்த இடத்தை யாராலையும் பண்ணவே முடியாது இதுதான் உண்மை அதனால அவர் வந்து அண்ணன் விஜயகாந்த் அப்படின்னு அன்னைக்கு சொல்றாரு மேடையில் சந்தோஷம் அவர் அண்ணன்னு சொல்லும் போது நாங்க அவரை தம்பின்னு சொல்றோம் அவ்வளவுதானே கண்டி அதுக்காக எங்க வாக்குகள் அவர் எடுக்கிறாருன்னா அதெல்லாம் மக்களும் ஏற்றுக்க மாட்டாங்க எங்க கழகத்தில் இருக்கிற யாருமே அதை வந்து பொருட்படுத்த மாட்டாங்க ஏன்னா கேப்டன் வந்து நடிகராக எவ்வளவு உழைத்து இன்னைக்கு கலை கட்சி தலைவராகி மக்களுக்கு தன் வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து உதவிகளை வழங்கி மக்களுக்கு ஒரு பிரச்சனை வேட்டியை பற்றி இறங்குற முதல் தலைவர் கேப்டன் அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து பிரச்சனைக்கும் முதல் ஆளாக நின்றவர் யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாதுங்க அது தவறான முன் உதாரணம் ஆயிரும் அதனால யாரும் கேப்டன் இடத்தை பண்ண முடியாது கேப்டனுக்கு நிகர் கேப்டன் மட்டுமே நிகர் தேவை மட்டுமே